உண்ணும் உணவுக்கும் உணர்வுகள் உண்டு, அதில் உப்பும் உரப்புக்கும் என்றும் உரிய இடம் உண்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம உப்பும் உரப்பும் சேனலில் கோதுமை மாவு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கடைகளில் வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிட முடியும். இந்த ஐஸ்கிரீம் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போது இந்த ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு முட்டை, ஆறு டேபிள் ஸ்பூன் சீனி, இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் அரை லிட்டர் தண்ணி சேர்க்காத ஃபுல் க்ரீம் மில்க் சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருந்ததையும் சேர்த்துக்கலாம். இப்போ தான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கெட்டியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இதில் ரெண்டு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படியே ஆற விட்டுருங்க. ஆறுனதும் இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிடும். இப்போது இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு நிமிஷம் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸ்க்கு மாற்றிடலாம். இதை ரெண்டு மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சுடுங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நிமிஷம் அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம ஐஸ்கிரீம் இன்னும் நல்லா க்ரீமியாக வரும். இப்போ மறுபடியும் அதே பாக்ஸ்லேயே ஊற்றிக்கோங்க. இப்போது இது மேலே பட்டர் பேப்பர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பட்டர் பேப்பர் இல்லைன்னா அலுமினிய ஃபாயில், அப்படி இல்லைன்னா ஏதாவது கவர் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால ஐஸ்கிரீம் மேலே ஐஸ் கிறிஸ்டல் வராமல் தடுக்கும். இப்போ இதை ஃப்ரீசரில் ஒரு நைட் ஃபுல்லாக வச்சுடுங்க.
மறுநாள் காலையில் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலே போட்டிருக்க பேப்பரை மெதுவாக எடுத்துடலாம். ஐஸ்கிரீம் நல்லா செட் ஆகியிருக்கு. இப்போ இதை ஒரு ஸ்பூன் வச்சு ஸ்கூப் பண்ணி பவுலில் வச்சுக்கலாம்.
பாருங்க எவ்வளவு சூப்பராக வந்திருக்குன்னு. லாஸ்ட்டாக இது மேலே கொஞ்சமாக சாக்லேட் துருவி சேர்த்துருக்கேன், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக.
நம்ம சேனலில் உள்ள வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து.